பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற வசனத்தை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பொதுவாக நம் எல்லோருக்குள்ளமே ஒரு கேள்வி இருக்கும். என்னன்னு கேட்டா, இது நடக்குமா நடக்காதா, இது எப்படி நடக்கும், என்னுடைய வாழ்க்கையிலே இது இப்படி நடந்தா நல்லா இருக்கும், இது எத்தனை சதவீதம் இது எனக்கு ஒரு ஃபேவரா நடக்கும், எனக்கு எத்தனை சதவீதம் இது என் சார்பாக இது சரியா நடக்கும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான கேள்விகள் இருக்கும். இதே ஒரு கேள்விதான் மரியாளுக்கும் இருந்தது. இந்த மரியாள் தேவதூதனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், இது எப்படி ஆகும் என்று சொல்லி. அப்போ மரியாளுடைய கேள்விக்குத்தான் பதிலாக இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து மரியாளுக்கு காபிரியேல் என்கிற தேவதூதன் ஆஹ் அந்த வார்த்தை, அந்த பிறப்பை குறித்து வர்த்தமானத்தை மரியாளுக்கு சொல்லும்படியாய் தேவதூதன் அனுப்பப்படுகிறான். அப்பொழுது மரியாளுக்கு கர்த்தர் செய்ய போகிற காரியத்தை மரியாளுக்கு அந்த தேவதூதன் சொல்லும் பொழுது மரியாள் கேட்கிறாள், இது எப்படி ஆகும்? அம்மா, உன் உன்னிடத்துல ஒரு பிள்ளை பிறக்கப் போகிறது, அந்த பிள்ளை தேவனுடைய குமாரன் என்றப்படும் எனப்படும் என்று சொல்லி சொன்ன பொழுது மரியாள் கேட்கிறாள், இது எப்படி ஆகும் என்று சொல்லி. ஆனால் தேவதூதன் சொல்லுகிறான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, என்னாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி உங்களை கர்த்தர் திடப்படுத்த பலப்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையிலேயும் மனுஷர்கள் ஒருவேளை இனி உன்னுடைய வாழ்க்கையிலே இந்த காரியம் நடக்காது, நீ எதிர்பார்க்கிற காரியம் நடக்காது, நீ முயற்சிக்கிற காரியம் இனிமே எந்த விதத்திலையும் அது ஆஹ் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது என்று சொல்லி மனுஷர்கள் உங்களை சோர்வுக்குள்ளாக்கி இருக்கலாம். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என்னால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்னொரு வார்த்தை பரிசுத்த வேதாகமத்தில் எப்படியா இருக்கிறது, என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ, அதிசயமான காரியம் என்று ஒன்று உண்டோ என்று சொல்லி கர்த்தர் மனுஷர்களாகிய நம்மை பார்த்து கேட்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் செய்கிற தவறு என்ன? நாம் நன்மைகளை ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், ஒரு சின்ன ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நாம் இயேசுவை உட்கார வைத்து விடுகிறோம். இதெல்லாம் அவரால் செய்ய முடியும், இதற்கு மேல பெரிய அற்புதங்களை செய்ய முடியாது என்று சொல்லி நாமே கற்பனை செய்து கொள்ளுகிறோம். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை, மனுஷனுடைய பார்வைக்கு ஆகாது முடியாது என்று சொல்லி நினைக்கிறதான காரியங்களை அவர் உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் செய்ய வல்லவர். அன்பானவர்கள், அதற்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த வேதாகமத்தில் அநேக காரியங்களை நாம் உதாரணமாக நாம் சொல்ல முடியும். உதாரணமாக நாம் பார்க்கும் பொழுது ஆஹ் அந்த மோசேயினுடைய சம்பவத்துல ஒரு ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், ஜனங்கள் இறைச்சிக்காக அழுகிறார்கள், ஆண்டவரே எங்களுக்கு இறைச்சி வேண்டும், மோசே எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லி அழுகிறார்கள். அப்பொழுது மோசே ஆண்டவரிடத்துல முறையிடுகிறார், ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு என்னால் எப்படி இறைச்சி கொடுக்க முடியும், ஆண்டவரே இவர்களுக்கு சமுத்திரத்திலிருந்து ஆடுகளை திரளாய் அடித்தாலும் முடியுமா என்று சொல்லி அவர் ஆண்டவரிடத்துல கேட்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் ஜனங்களிடத்துல சொல்லு, நான் ஒரு மாதம் வரைக்கும் நான் இறைச்சி கொடுப்பேன். ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் மூன்று வேளையும், அதாவது தொண்ணூறு வேளைகள் ஒரு மாதம் முழுவதுமாக நான் இறைச்சி கொடுப்பேன் என்று சொல்லி சொல்லு என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன பொழுது மோசேயால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆண்டவர் இது எப்படி நடக்கும், ஆண்டவர் இறைச்சி இந்த ஜனங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, என்னோடு இருக்கக்கூடிய காலாட்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர். காலாட்கள் சொன்னால் யுத்த புருஷர்கள், பதினெட்டு வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய யுத்த புருஷர்கள் ஆண்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர். அன்பானவர்கள், பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவர்களும் அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களும் ஆண்கள் அந்த லிஸ்ட்ல இல்ல, பெண்கள் அந்த கணக்கில் வரவில்லை. பல அந்நிய ஜாதியான ஜனங்களும் அவர்களோடு கூட எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்திருந்தார்கள் சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆஹ் அவர்களும் அந்த லிஸ்ட்ல வரல, குழந்தைகள் அந்த லிஸ்ட்ல வரல. அன்பானவர்கள், எல்லோரையும் சேர்த்தால் வேத ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறார்கள், எப்படி வந்து ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது லட்சம் பேர் கண்டிப்பா குறைந்தபட்சம் மோசேயோடு கூட எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு இருப்பார்கள் சொல்லி கணக்கிடுகிறார்கள். எனவே அப்ப இந்த அர்த்தம் என்ன ஆண்டவர் சொல்லுகிறார், முப்பது லட்சம் பேருக்கும் நான் ஒரு மாதம் வரைக்கும் இறைச்சி கொடுப்பேன்னு சொல்லி. ஆனால் மோசேயால் நம்ப முடியல, எப்படி ஆண்டவர் நடக்கும்? உடனே மோசே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என்னால் அதை செய்ய முடியாதுன்னு நினைச்சியா மோசே, என்னால் அதை செய்ய முடியாதுன்னு நினைத்தியா, அந்த பிரச்சனை ஒரு பிரச்சனைக்கு தீர்வை என்னால் உண்டாக்க முடியாதுன்னு சொல்லி நினைச்சியான்னு சொல்லி ஆண்டவர் மோசேயை பார்த்து கேட்கிறார். கடைசியில் என்ன நடந்தது? மோசேயினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சொன்ன காரியம் நடந்தது. யூகிக்க முடியாத, யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு கர்த்தர் காடைகளை அவர்கள் கொண்டு வந்தார். கர்த்தருடைய வார்த்தை அங்கே நிறைவேறினது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நடக்காது முடியாது என்று சொல்லி நீங்கள் எதை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இந்த காலை வேளையில் சொல்லுகிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உன் வாழ்க்கையிலே எது நடக்காதுன்னு நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே தைரியமாயிருந்து நம்முடைய காரியத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே எதெல்லாம் நடக்காது, இது ஆகாதுன்னு சொல்லி எதை குறித்து ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறார்களோ, ஆண்டவரே இனி இந்த காரியத்தை முயற்சிப்பது வீண் என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறார்களோ, அந்த நன்மைகள் இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிடைக்க பண்ணுவீராக, வாய்க்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.